ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஃபைனலி எப்பா எவ்வளோ காத்திருந்தோம் இந்த அப்டேட்க்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், விஜய் காவேரி ஒன்றா ஒரு ஃப்ரேமில் அவங்களோட ஒரு க்யூட்டான வீடியோ. ஆல்ரெடி நான் விஜயோட ரியாக்ஷன் சொல்லிட்டேன். ஜஸ்ட்டு அவங்க எடுத்துகிட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்றாரு, அப்புறம் ஒரு ஹாய் சொல்லிடுற மாதிரி ஒரு அழகான ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஆனால் எல்பி வந்து கவனிக்கல வீடியோ, அவங்க பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ எடுத்த மாதிரி. மற்றவங்களும் பின்னாடி இருக்காங்க, கம்ருதீன் இருக்காரு, நம்மளுடைய ருத்ரன் இருக்காங்க, புதுசாக வந்திருக்க யமுனா இருக்காங்க, அஃப்கோர்ஸ் கங்காவும் அங்கே உட்காந்துருக்கிறது தெரியுது. ஸோ எல்லாருமே இந்த சீரியல் மட்டும் இல்லை, எல்லா சீரியல்லையுமே மெயின் லீட்ஸ் எல்லாருமே. இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸில் 3 பேரும் இருப்பாங்க. அது மாதிரி எல்லா சீரியலுமே இன்னுமே எக்ஸ்ட்ரா இருக்கலாம், ஓகேவா? என்னென்னா அரசி கூட வந்திருக்கலாம், அது மாதிரி சொல்கிறேன். ஸோ எல்லா சீரியல்லுமே எல்லா செலிப்ரிட்டிஸுமே வந்திருக்காங்க இந்த ப்ரிலியூட் ஷோக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஹாப்பியாக ஃபைனலாக ஒரு அப்டேட் வந்துருச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சியை ரொம்ப ஆவலாக எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ப்ரமோ வரல, வந்துருச்சுன்னா ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்கும். பார்ப்போம் விநாயகர் சதுர்த்திக்கு வருதா அப்படின்ட்டு. என்னுடைய கெஸ் விநாயகர் சதுர்த்திக்கு வரலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடியும் ரிவ்யூ பண்ணலாம். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு, ரிவீல் பண்ணலாம். சாரி, உங்களுடைய கருத்துக்கள். ரொம்ப ஹாப்பிங்க இன்னைக்கு சுவாமி ரிலேட்டடான அப்டேட் வந்தாவே லக்ஷ்மி ஹாப்பி. இந்த லக்ஷ்மி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.